கோவை சுகுணா பி பள்ளியில் ஜூனியர் ஆண்கள் ஹாக்கி உலகக்கோப்பை வரவேற்பு விழா. சர்வதேச ஹாக்கி சம்மேளனத்தின் ஜூனியர் ஆண்கள் ஹாக்கி உலகக்கோப்பை விழிப்புணர்வு பயணம் மற்றும் அறிமுக விழா கோவையிலுள்ள சுகுணா பி பள்ளியில் சிறப்பாக நடைபெற்றது. இவ்விழா சுகுணா மோட்டார்ஸ் மற்றும் கல்வி குழுமங்களின் தலைவரும் கோவை மாவட்ட ஹாக்கி அமைப்பின் தலைவருமான திரு லட்சுமி நாராயணசாமி அவர்களின் முன்னிலையில் வெகு விமர்சையாக நடைபெற்றது. இந்நிகழ்வில் நாடாளுமன்ற உறுப்பினர் திரு கணபதி ராஜ்குமார், கோயமுத்தூர் மாநகராட்சி மேயர் திருமதி ரங்கநாயகி மற்றும் மாவட்ட விளையாட்டு அலுவலர் திரு பவன்குமார் கிரியப்பனவர் மற்றும் உதவி ஆட்சியர் டாக்டர் பிரசாத் ஆகியோர் சிறப்பு விருந்தினர்களாக கலந்து கொண்டனர். மக்கள் தொடர்பு அலுவலர் திரு செந்தில் அண்ணா உடனிருந்தார். விழாவில் ஜூனியர் ஆண்கள் ஹாக்கி உலக கோப்பை இப்போட்டியின் அதிகாரப்பூர்வ சின்னமான காங்கேயன் உருவமும் மாணவர்களுக்கும் பொதுமக்களுக்கும் அறிமுகப்படுத்தப்பட்டது. நிகழ்ச்சியில் திரு we Lakshmi Narayanasamy அவர்கள் பேசுகையில், ஜூனியர் ஆண்கள் ஹாக்கி உலக கோப்பை இம்முறை தமிழ்நாட்டில் நடைபெறுவதற்கு தமிழக முதல்வர் மற்றும் துணை முதல்வரின் சிறப்பான முயற்சிகளே முக்கிய காரணம் என்று பாராட்டினார். மேலும் அவர் பேசுகையில், இதுபோன்ற நிகழ்வுகள் மூலம் பலருக்கும் ஹாக்கியின் மீது ஆர்வமும் ஊக்கமும் ஏற்படும். இம்முயற்சியால் கோவையில் உருவாக்கப்பட்டுள்ள உலக தரம் வாய்ந்த ஹாக்கி டர்ஃப் மைதானத்தின் மூலம் வருங்காலத்தில் சர்வதேச போட்டிகள் இங்கு நடைபெற வாய்ப்புள்ளது. இது இளைஞர்களுக்கு ஹாக்கி விளையாட்டில் பெரும் ஆர்வத்தை ஏற்படுத்தும் என்றும் தெரிவித்தார். உலக கோப்பை நேரில் கண்ட மாணவர்கள் மிகுந்த உற்சாகத்துடன் ஆரவாரம் செய்தனர். இக்கண்காட்சி அனைவரையும் கவரும் வகையில் அமைந்திருந்தது. தமிழ்நாடு விளையாட்டு மேம்பாட்டு ஆணையம் சார்பில் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ள இந்த மகத்தான உலக கோப்பையின் விழிப்புணர்வு பயணம் சுகுணா பி பள்ளியில் தொடங்கிய பின்னர் கரூர் நோக்கி புறப்பட்டது.
வணக்கம். வாடிக்கையாளர்களுக்கெல்லாம் எங்கள் முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறோம். இன்று ஒரு முக்கியமான நிகழ்ச்சி நடந்தது. Junior World Cup tournament for hockey இந்த தடவை தமிழ்நாட்டில் நடக்குது, சென்னையிலையும் மதுரையிலையும். அந்த டிராஃபி டூர் இன்னைக்கு வந்து கோயம்புத்தூர் வந்து அடைந்தது. அதை வந்து நாங்கள் ரிசீவ் பண்ணி நம்ம கலெக்டரும் எம்பியும் சேர்ந்து அன்வீல் பண்ணாங்க. இந்த நிகழ்ச்சி வெகு சிறப்பாக நடந்தது. இதில் வந்து எங்கள் மாணவர்கள் மக்- மற்றும் ஹாக்கி லவர்ஸ் கோயம்புத்தூர் இருக்கவங்க நிறைய பேர் வந்து கலந்துட்டாங்க. ஒரு ஆயிரத்தி ஐநூறு பேர் இங்கே வந்து இந்த டிராஃபியை பார்த்து ஆரவாரத்துடன் ம- மகிழ்ச்சியுடன் வரவேற்றார்கள். இந்த நல்ல ட- இங்கே டர்ஃப் டோன கிரவுண்ட்ஸ் வந்ததுனால இந்த டோர்னமெண்ட், இன்டர்நேஷ்னல் டோர்னமெண்ட்ஸ் எல்லாம், வேர்ல்டு கப் டோர்னமெண்ட் எல்லாம் தமிழ்நாட்டிலேயே நடக்குது. அதுக்கு வந்து நம்ம முதலமைச்சரையும் டெப்டி முதலமைச்சரையும் நம்ம thank பண்ணோம். அவங்க காட்டின இன்ட்ரெஸ்டில் இங்கே இந்த டோர்னமெண்ட்ஸ் எல்லாம் இங்கே நடக்குது. அது மாத்திரம் இல்லாமல் நீண்ட காலமாக கோயம்புத்தூரோட ஆசையாக இருந்த ஃபுல் டர்ஃப் கிரவுண்ட் இன்னும் ஒரு சில மாதங்களில் ரெடி ஆகிடும். ஆல்மோஸ்ட் ரெடி ஆயிடுச்சு ஆர்எஸ்புரத்தில். அதனால் இது இதுவே இன்னும் கொஞ்சம் நாளைக்கு முன்னாடி ரெடி ஆயிருந்துன்னா நம்ம சில டோர்னமெண்ட்டு இங்கே கூட நடந்திருக்கிறதுக்கு வாய்ப்புண்டு. ஆனால் என்ன, அடுத்த வருடம் வேர்ல்டு லெவல் டோர்னமெண்ட்ஸு கோயம்புத்தூருக்கும் வரும். அதனால் இங்கே இருக்கிற ஹாக்கி லவர்ஸ்க்கெல்லாம் ரொம்ப மகிழ்ச்சியாக வந்து டோர்னமெண்ட்டில் ஆடலாம், கலந்துக்கலாம். இன்னும் நம்ம ச ஆடம் சின்க்ளேர் மாதிரி நிறைய நேஷனல் பிளேயர்ஸ், இன்டர்நேஷ்னல் பிளேயர்ஸை கோயம்புத்தூரில் உருவாக்கலாம் என்று நம்புகிறோம். இந்த hockey Coimbatore hockey district association பிரசிடெண்ட்டாக நான் இருக்கேன். இதில் வந்து எங்கள் ஹாக்கி லவர்ஸ் அண்ட் ஹாக்கி அசோசியேஷனில் இருக்க ஒவ்வொருத்தருக்கும் மிக மகிழ்ச்சியாக இருக்கிறது.